சீவலிங்கம் என்று காரணம் பிறகு வேத நூல்களில் பார்க்கலாம், சிவபுராணத்தில் பார்க்கலாம். இந்த சிவபுராணத்தை உண்மையான சிவபுராணம் காட்டியது வேறு, அகஸ்தியனால் காக்கப்பட்டது. பின்னால் இப்ப இருக்கக்கூடிய பெரிய புராணம் என்பது இந்த ஜைனர்களால் எழுதப்பட்டது. போர் முறைகளுக்கு வரும்போது உண்மையின் தத்துவ திறமை. ஆக இந்த ஜைனர்கள் முதல்ல மற்ற உயிரினங்களை கொன்று சாப்பிட்டுதான் பழக்கம். ஆகவே அவர் பிற்காலத்திலெல்லாம் தமிழ்நாடு வந்த பிற்பாடுதான் அந்த ஜைன மதமே சைவ மதமாக மாறியது. ஆகவே இதன் நிலையை மாற்றி சைவத்தின் தன்மைக்கு அடைய செய்தனர். என்றால் அந்த அரசு காலங்களில் போர் முறை வரப்படும் போது ஒன்றை ஒன்று கொன்று குவித்துதான் தன் ராஜ்யத்தை அமைப்பதென்றும், அதே உணர்வின் தன்மை தன் தத்துவத்தை எடுத்து கூறி தன் மக்களாக மாற்றுவதும், மாறுபட்டவர்களை அவரை கொன்று குவிப்பதும் என்ற நிலை ஆரம்ப காலங்களில் உண்டு. இன்றும் அதேதான் நடக்கின்றது. ஆகவே இதை போல உறவர்கள் மனிதனான பின் இந்த மதம் என்ற நிலையில் ஜைன மதம் என்று அதற்கு மதம் என்ற காரணம் பேர் வைத்தார்கள், அபுத்த மதம். இரண்டாவது இந்த புத்த மதத்தின் தன்மை வரப்படும் போது பின்னாடி ஜைன மதம் என்ற நிலை வருகின்றது. ஆக புத்த மதத்தில் மற்றவர்களை கொன்று அதை உணவாக உட்கொள்ளும் தன்மை அங்கு இருந்தது. அதை மாற்றி அமைக்க ஜைன மதங்கள் வந்தது. ஆனால் அந்த ரெண்டு மதமுமே நம் நாட்டுக்குள் போர் செய்து அந்த காலங்களில் வரப்படும் போது நம்ம நாட்டுக்கு என்ன இடையிடையே இதை நம்ம தெரிந்து கொள்வது நல்லது. அப்ப இங்கே வரப்போகும்போது இங்கே சைவத்தை எந்த அகஸ்தியன் தோன்றிய நிலைகள் கொண்டு சைவத்தையே பிரதானமாக கொண்டு ஒரு அசைவத்தை உணவாக உட்கொண்டால் அதன் உணர்வு இயக்கம் நமக்குள் சேர்த்து எதை நாம் கொன்று புசிக்கிறோமோ அதன் உணர்ச்சி நமக்குள் தோன்றி மாற்றப்பட்டு மீண்டும் நாம் அந்த விலங்கினங்களாக மாற்றிவிடும் என்ற நிலையை உண்மையை கண்டறிந்தவன் அகஸ்தியன். அதனால தெற்கில் அவர்கள் படையெடுத்து வந்த பின் சைவத்தை ஆதாரமாக மாற்றி அவர்களை மாற்றிக்கொண்டவர்கள். இப்ப நாம் என்ன செய்கிறோம்? அசைவத்தை நம் உடல் நாட்டுக்குள் கொண்டு வந்து நீ நமது சைவத்தையும் மாற்றிவிட்டு அசைவ நிலைகளாக மாற்றிக்கொண்டோம். இப்போ அநாகரிகமான நிலைகள் மேலை நாட்டு பண்புகளை இங்கே கொட்டி நம் நாட்டின் இசைகள் இந்த உணர்வின் தன்மை மாற்றிக் கொண்டுள்ளோம். காரணம், இசைக்குத்தக்க உணர்வின் அசைவும் அங்கங்கள் அசைப்பும் நுகர்ந்த உணர்வுக்கொப்ப இசைகளை நம் உடலுக்குள் பரவச் செய்து அந்த உணர்ச்சிகளை தூண்டச் செய்து பல நோய்களையும் பல நிலைகளையும் மாற்றி அந்த மகிழ்ச்சி என்ற உணர்வை தோன்றுவிக்கும் அகஸ்தியன் காலத்தில் இதை தோற்றுவித்தது. அதை காலத்தால் மறைந்து விட்டது. எந்த இசை என்பது ஒரு உணர்வுத்தக்க. இப்ப வேற ஒண்ணு டிவியில ரேடியோவில் குழந்தைங்க நீங்க சொல்லிக் கொடுக்கவே வேண்டாம். இந்த அசையை கண்ட உடனே என்ன தையா தக்கான்னு ஆட ஆரம்பிச்சு. ஆனால் நம்மளுடைய கலாச்சாரத்தை வரும்போது அங்கங்களையும் கைகளையும் இப்படி அசைக்க ஆரம்பிக்கும். இப்ப மேல கலாச்சாரத்துக்கு வந்த உடனே தையா தக்கான்னு தப்பான நிலையில் எப்படி ஆடி காத்தோம் டப்பா கொடுத்து போட ஆரம்பிச்சு. இன்னைக்கு பார்த்தா மேல நாட்டு நாகரிகத்தை இப்ப குழந்தைகளுக்கு இப்படி கொண்டு வர போகும்போது அவங்க அந்த அநாகரிக முறைதான் நம் நாட்டுக்குள் வருகின்றது. ஆக இதை போன்ற நிலைகள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மனிதனுடைய பண்பும் அந்த அகஸ்தியன் கண்ட உண்மைகளும் மாறிக்கொண்டே வருகின்றது. ஆனால் இதிலிருந்து மீளுவதற்கு இந்த உண்மையின் உணர்வின் தன்மையை நாம் அறிந்து கொள்தல் வேண்டும்.
ஆகவே இதை போல முதல்ல இந்த பரம்பொருள் என்ற நிலைகள் உருவாகி தான் நுகர்ந்த உணர்வுகளை அது கவர்ந்து கொண்ட உணர்வுக்கொப்ப உள்மாற்றம் ஏற்படுகின்றது. அப்போ அதனுடைய உணர்வுகள் சுழற்சியாகி அது எந்தெந்த திசையில் செல்லுகின்றதோ அதனை அந்தந்த திசையில் வரக்கூடிய உணர்வுகளை அது கவர்கின்றது. அந்த கவர்ந்த உணர்வுகள் இதுக்குள் கலக்கப்பட்டு பலவிதமான வித்தியாசமான உணர்வுகள் இங்கே விளைகின்றது. இப்படி வளர்ந்து பெரிய கோளாக மாறுகின்றது. இப்படி பெரிய கோளாக மாறிய இந்த கோளுக்குள் சுழற்சியின் வேகமும் கூடுகின்றது. சுழற்சியின் வேகம் கூடிய பின் அது எல்லாவற்றையும் கலவையாகி ஒரு விதமான அமிலமாக மாற்றுகின்றது. இந்த அமிலத்துக்குள் ஏற்படும் ஆவின் தன்மை தாங்காது வெடிக்கின்றது. பாறைகள் வெடித்து ஊடுருவி வெளியே வருகின்றது. ஆக சேர்த்து கொண்டவர் நாம் பல சரக்குகளை நாம் போட்டு குழம்பு வைக்கும் போது எப்படி வருகின்றதோ, பல குழம்புகளை வச்சு நீங்க இப்போது குக்கரா அதில் கொஞ்சம் ஏமாந்தா எப்படி வெடிக்கின்றது, இதே போலதான் வெப்பத்தின் தன்மை நமக்கு கூடும்போது அந்த பாறையின் தன்மை வெடிப்பாகி பாறைகள் விட்டு இது உணர்வின் தன்மை அதீதமான அமிலங்களை கொட்டத் தொடங்கி விடுகின்றது. இப்படி அமிலங்கள் மாற்றி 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 இதை போல பல மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அதனை எதன் உணர்வுகள் வெடிப்பதற்கு காரணமாகும் கந்தகள் என்ற அமிலங்கள் அது தனித்தன்மை மாறுகின்றது. கந்தகள் என்ற அமிலங்கள் மாறும் இடங்களில் அது எப்போதுமே மற்றதோடு உராயப்படும் போது வெப்பத்தின் தன்மை கூடும். அந்த வெப்பத்தின் தன்மை கூட கூட ஆவின் தன்மை உருவாக்கப்பட்டு கீழே இருக்கும் உணர்வுகளை மேலே எழுப்புகின்றது. அந்த மேலே எழுப்பும் தன்மை வரும்போதுதான் எந்த நீர் அதோட உராயுதோ அது வெப்பத்தின் தன்னால் மாறுகின்றது. இப்ப கந்தக அமிலங்கள் எந்த பாறையில் வருகின்றதோ அதற்கு நேராக நீராக வந்தால் அந்த நீர் சூடாகிக் கொண்டிருக்கும். அது உராயப்படும் போது அந்த மாதிரி மேல் நிலப்பரப்புகளில் இதே மாதிரி குளிர் பிரதேசங்களிலும் இதே போல அழுத்தங்கள் தாங்கி எந்த அமிலங்களாக மாறப்படும் போது அதில் சேர்க்கப்படும் போது அது வெப்பத்தின் நிலையில் உருவாக்குகின்றது. அதை விட்டு அந்த பக்கம் போனால் குளிராது. அந்த கந்தக அமிலம் கொண்ட உடல்கள் உராய்ந்த இடங்களில் எதுவோ அது மாறுகின்றது. இதெல்லாம் குருநாதர் சில சில இதுகளுக்கு கூட்டு கொண்டு போறார். இப்ப நாம இது இருக்குங்க பம்பாயில நல்ல பேர் நம்ம இப்போ அதுல என்னமோ பேர் வரும், இதெல்லாம் மறந்து போகுது. கணேசபுரி என்று சொல்வார்கள். கணேசபுரியில் வந்து நம்ம இவர் அது நல்ல பேர், அவர் பேர் நல்ல பேர் வரமாட்டேன், நித்யானந்த சுவாமி. அவர் மங்களூர் பக்கம் பிறந்தவர் தான். அவர் நித்யானந்த சுவாமி அங்கே இருக்கிறார். அவர் இந்த மாதிரி இடங்களை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல இருக்கிறார். அவருடைய சமாதியான இடத்துக்கு பக்கத்துல இந்த நீர் ஊத்து வர்றது. அதில் ஒரு பக்கம் வர்றது இந்த அமிலங்கள் எங்க இருக்குதோ அங்கே சுடுதண்ணி ஜாஸ்தியா இருக்கும். அடுத்த இதுல பார்த்தோன்னா சுடுதண்ணி கம்மியா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோன்னா கம்மியா இருக்கும். நீங்க அந்த கடைசியில் அமிலம் கம்மியா இருக்கக்கூடிய இடத்துல குளிக்காம இதில் விட்டோம்னா உடலெல்லாம் கொதிச்சு போகும். முதல்ல அது குளிச்சு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து அதுக்கப்புறம் இங்கே வரும். அப்ப அது கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றப்படும். ஏன்னா அந்த அமில சேர்க்கைகளுடைய உணர்வு இதெல்லாம் குருநாதர் ஒவ்வொரு பாகங்களுக்கும் அங்கே அழைத்து செல்கின்றார். அதே சமயத்தில் இதை போல அந்த இயற்கை எப்படி உருமாறுகின்றது, என்றால் இந்த எங்கே இது அடர்த்தி ஆகின்றதோ, இங்கே கொதிகலனாகி இந்த ஆவின் தன்மை எங்கே உறைகின்றதோ அது கெந்தகமாக மாறுகின்றது. இதன் உணர்வுகள் அங்கே சேர்த்து மற்ற அமிலோடு சேர்த்து எரிபொருளாக மாறுகின்றது. இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் எப்படி வித்தியாசமாக மாறுகின்றது இந்த பூமியில். ஏன்னா இதெல்லாம் நீங்க தெரியும், நிறைய வரணும்னு வேணும் சொல்லணும். இது சுருக்கமாக உங்ககிட்ட சொல்லி முடிக்கிறேன். எத்தனையோ நிலைகள் கண்டாலும் இது உங்களுக்குள் பதிவு செய்தாச்சுன்னு நீங்களும் இதை போல அந்த பூமியின் அளவுகோலும் அதனுடைய மாற்றத்தின் நிலையை நீங்க அறிந்து கொள்ள வாய்ப்பு நிறைய இருக்கு. இது தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் எனக்கு குருநாதர் சிறிதளவை கொடுத்து அந்த உணர்வின் இயக்கங்களை நீ அறிந்து கொள்ளக்கூடிய மார்க்கங்களை தெளிவாக கொடுத்தார். இன்று நாம் பூமிக்குள் நினைவினை செலுத்தினால் எங்கே எது இருக்கிறது என்று தெரியும். இப்படி தெரிந்தால் என்ன செய்யும்? ஆக எனக்கு கூட சொல்லிக் கொடுங்க, நான் பெரிய விஞ்ஞானி ஆகிவிடுவேன் அப்படின்னு கூட வந்துருவாங்க. ஏனென்றால் இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பின் எங்கே எதனுடைய அமிலங்கள் எங்கே இயக்குகின்றது, அந்த அமில நிலைகள் மாற்றப்படும் போது அந்த பிரதேசத்தின் தாவர இனங்கள் மாற்றங்கள் எப்படி ஏற்படுகின்றது என்ற நிலையும் தெரிந்து கொள்ளலாம். எரிமலை இருக்கும் பாகமெல்லாம் இந்த அமிலங்கள் அதிகமாகி அது வெளியே கக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய நிலைகள் அதிகமாக மாறுகின்றது. இப்ப விஞ்ஞானிகளால் ஏற்படுத்தப்பட்ட இந்த இயற்கை செயல் அந்த உணர்வு இன்று காட்டுகளில் இந்த அழுத்தம் அதிகமான பின் அங்கு இப்ப காடெல்லாம் தீப்பற்றி தன்னிச்சையாக எரிகின்றது. எதை இவன் செயற்கையில் சேர்த்தாலும் இது காந்த புலனறிவு கவர்ந்து இதையெல்லாம் அப்படியே மோதச் செய்கின்றது. ஆக இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞான அறிவு ஒரு பக்கம் கண்டாலும் அவன் செய்த பிழைகள் இந்த அமெரிக்காவை எத்தகைய காடுகள் எல்லாம் நாசமாகிக் கொண்டிருக்கின்றது. காடுகளில் சுகமாக வாழ வேண்டும் என்று சென்றவருடைய குடும்பங்கள் அங்கு பாழாகின்றது. அமைதி படித்து அமைதியாக வாழ வேண்டும் என்ற அந்த காட்டுப்பகுதியில் உள்ளவர்களும் இன்று மரணம் அடைகின்றனர். என்ற விஞ்ஞான அறிவால் வந்த பேரழிவு எதிலிருந்து தப்ப முடியவில்லை. அங்கு காடுகள் தீப்பிடித்துக் கொண்டே உள்ளது. எப்படி இன்னைக்கு கெந்தகம் நீரிலிருந்து வரப்போகும்போது இதே மாதிரி ஆகுதோ, இதே போல அணு இயக்க கதிரியக்கங்கள் தன்மையை வெளியில் வரப்போகும்போது மற்றொன்றோடு மோதும் போதும் அது நெருப்பு வரும் தன்மை வருகின்றது. இதே போல கடலிலே தான் மின்னல் தாக்கப்படும் போது ஒரு சில இடங்கள் மணல்கள் குவியும். இந்த மணல்கள் குவிய போகும்போது அடுத்து கடல் அலைகள் ரெண்டும் ஒன்றோடு மோதும் போது அங்கே நெருப்பு பிழம்புகள் வரும். நீர்தான், ஆனால் இதில் மோதும் போது இந்த நிலை வருகின்றது. இது குருநாதர் தெளிவாக காட்டுகின்றார். ஏனென்றால் இதெல்லாம் நாம் எப்படி இயற்கை ஆனதென்று, நாம் இயற்கை எப்படி செயல்படுகின்றது, கடவுள் யார் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதை நான் வரிசைப்படுத்தி சொல்லும்போது இதை இயற்கை என்ற நிலை இப்ப நாம் சொல்லிட்டு வந்தோடனே சாமி சொல்றது நிஜமா இருக்குமா? உங்களுக்கு கிளறி விட்டீங்க, அந்த கிளறுல என்ன இதெல்லாம் மாற்றம் ஆயிடும். அதனால நான் அதை உங்களுக்கு தெளிவுபடுத்த உறுதிப்படுத்த இந்த இயற்கை எப்படி ஆகுது என்று உங்களுக்கு இணைத்து கொண்டு வருகின்றேன். ஆகையினால இதை போல இந்த இயக்கத்தின் தன்மை மாறப்பட போகும்போது இப்படியே மேல் பரப்பானாலும் சிறுக சிறுக ஒரு எறும்பு நீங்க உருக்கி பாருங்க, உருக உருக அமிலங்களாக மேலே அப்படியே பள்ளமாயிட்டு. இதே மாதிரிதான் நம்ம பூமிகள் பல இடங்களில் அதிகமாக உருவாகும் போது திடீரென்று வெள்ள பகுதிகளும் அது பாறைகள் பழப்பதும், சில மலைகள் இந்த கேஸ் தாங்காத இதை உந்தி தள்ளுவதும், சில கடல்களில் இது அழுத்தம் தாங்காது இந்த வெப்பத்தின் தன்மையான மலைகள் கடல்களில் உருவாவதும் அலைகள் மாறுவதும் இதே போன்ற நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இதெல்லாம் தெளிவாக காட்டுறார். அதனால சில பகுதியில் கடல்களில் மலைகள் அதிகமாக உருவாகும். இதே போன்று மலைகள் வரும்போது முதல்ல ஆழத்தை இவன் அறிந்துணர்ந்தாலும் அதே பாதையில் செல்லப்படும் போது இதே மாதிரி சில உணர்வு வந்தால் மலை எங்கே வளர்ந்துவிடும். அப்ப அவன் போகும் பாதை அளவிட்டு சென்றாலும் இவன் எதிர்பார்த்த நிலைகள் இவன் கருவி வைத்திருந்தாலும் அந்த கருவினால் காண முடியாது. இவன் திசை திருப்பது முன்னாடி வெகு தூரத்தில் வரப்போகும்போது உராய்ந்து விடுகின்றது. அதுதான் இப்ப சந்திரன், ரஷ்ய சந்திரன் உடையிறதுக்கு காரணமானது. அவன் பாதை திசை திருப்பி சென்றாலும் அங்கு கருவிகள் இதானாலும் இங்கே உருவான உணர்வுகள் எதிர்பாராத இவன் செல்லும் பாதையில் அந்த கருவி காட்டி திசை கொண்டு போனாலும் அங்கு உருவான பாறைகள் மோதி பழந்து விடுகின்றது. ஏனென்றால் இதெல்லாம் முன்னக்கூடிய குருநாதர் எதை எதன் எதன் நிலைகள் நடக்கின்றது என்பதையும் கடல்வாழ் நிலைகளும் எப்படி உருவாகின்ற நிலையும் தெளிவாக காட்டுகின்றார். என்று நீங்க இந்த பத்திரிகையில் அதிகமாக படிக்கிறவங்க இதெல்லாம் அநேகமாக தெரிந்து கொள்ளலாம். விஞ்ஞான அறிவின் தன்மை வெளியிடுவதை நீங்க அதிகமாக தெரிந்து கொள்ளலாம். நான் புத்தகத்தை அநேகமாக படிக்கிறதில்லை. படிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம இவர் தான் வரணும் தமிழ் அதை எடுத்து பழைய புத்தகங்களை எடுத்து படிச்சாலும் கொஞ்சம் அதையும் கொஞ்சம் இப்போ ஞாபகப்படுத்தி உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டி தெரிஞ்சு வச்சோம். ஏன்னா அதை ஞாபகப்படுத்த முடியறதில்ல. மீண்டும் உங்க நூல்களை எடுத்து வைக்கும்போது நூலை தெரிந்து உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் இதையெல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. அதனால இப்ப தற்சமயத்தில் தான் தமிழை படிக்கிறேன், அது முன்னாடி எதையும் படிக்கலை சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா இந்த விளக்கங்கள் உங்களுக்கு வர வேணுங்கிறதுக்காண்டி ராமாயண மகாபாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி அதில் எப்படி மகாபாரத்தை யார் எழுதுனது, அதை ஏன் மாற்றினார்கள், அந்த நிலையை ஏன் ராமாயண வால்மீகி யார் எழுதினது, அதை ஏன் மாற்றினார்கள் என்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசை திருப்பியுள்ளார்கள். அதை நீங்க படித்து பார்க்கும்போது இந்த உண்மையின் தன்மை நீங்க அறிந்து கொள்ள இது உதவும். ஆகவே இதை போல இந்த கோள் தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வு இன்று இருப்பதை நாளை இல்லை. ஆக மேல்பரப்பில் அது செல்லப்படும் போது எதன் உணர்வு வருகின்றதோ இந்த உணர்வு அழுத்தம் இங்கே வரும்போது கீழே வரும் அழுத்தத்தின் தன்மை அதிகமாகும் போது இங்கே வெப்பங்கள் அதிகமாகின்றது. இந்த வெப்பங்கள் வரப்போகும்போது இங்கே பூமியில சூறாவளி என்ற சுழற்சியின் தன்மை வருகின்றது. இப்ப சில இடங்கள் எல்லாம் கீழே ஒரு பகுதியின் தன்மை இந்த கந்தக அமிலங்கள் அதிகமான பின் இதன் உணர்வின் தன்மை மேலே பரப்பிய பின் இந்த சூறாவளிகள் வரும். ஏனென்றால் அந்த சந்தர்ப்பம் குருநாதர் அங்கெல்லாம் அழைத்து செல்லுகின்றார். இது ஏன் இப்படி வந்தது, இது ஏன் இப்படி இயக்குகின்றது, இதனால் எப்படி இயக்குகிறது என்று. ஏன்னா நான் ஒன்றும் இல்லை, நான் தொடர்ந்து போயிட்டேன். ஏன்னா ஒருத்தரை நான் குருநாதர் சொன்னபடி நான் கேட்கிறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கு போயிட்டேன். இப்போ நான் சொல்றேன்னு கேட்கிறேன், நீ குடும்பத்தை விட்டுட்டு வந்த எத்தனை நீங்கள் திறக்க முடியும்? கடைசியில் இந்த சாமியார் வந்து முதல்ல ஓயத்தங்கிற பிள்ளை எல்லாத்தையும் இன்னைக்கு எல்லாம் ஊர் காட்டுகளுக்கு அதுக்கு எழுதிட்டு போறான்னு தானே சொல்லுவாங்க.
இல்லைங்களா? நீங்க இருந்த இடத்தில் இத்தனையும் நீங்க பெற முடியும். தீமைகளை மாற்றிக்கொள்ள முடியும். தீமை வருவர் முன் நம் முன்ப இதை வந்து உங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்வது. ஆகவே இப்படி சுழற்சியின் தன்மை அதிகமாக அதிகமாக ஆக வெப்பத்தின் தன்னால் அதிகமாகின்றது. இப்படி வெப்பத்தின் தன்மை ஆகும்போது இதுக்குள் பலவிதமான அந்த பாறைகளின் மாற்றம் ஏற்படுகின்றது. ஒரு பக்கம் வெடித்து ஒரு பக்கம் இதானாலும் இன்னொரு பக்கம் அடுத்து வரும் அமிலங்கள் இதோடு மோதும் போது இந்த பாறைகள் பழக்கும் தன்மை அதிகமாகின்றது. இப்படி இன்னைக்கு பூமிக்குள் பார்த்தோம்னா பலவிதமான வர்ணங்கள் உண்டு. ஆக இதற்கு அதற்கும் எடுத்துக்கொள்ள பாறைகள் பலவிதமான வர்ணங்களாக இருக்கு. கீழிருந்து வரக்கூடிய ஏனென்றால் இப்போ நாம் பேசினது இந்த பூமிக்கும் இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்களையும் சேர்த்து இணைத்து கொடுத்து கொண்டு வரேன். இப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த இது கேசட்டை வச்சு எழுத போகும்போதும் இது தனித்தன்மையை நீங்க பிரிச்சு எடுக்கணும். வானியல் அனுபவங்கள் எப்படி கோள்கள் வளர்ந்தது என்ற நிலைகளை நீங்க பிரிச்சு எழுதுனீங்கன்னா இந்த உணர்வு உங்களுக்கு இந்த உடல் உள்ள இந்த உணர்வுகளுக்கும் அந்த வானியல் இயல்புக்கும் உங்க புவியியல் இயல்புகளுக்கும் உங்க உணர்வுக்குள் மாற்றங்கள் ஏற்படுகிற உணர்வுகளை நீங்க தெரிந்து கொள்ளலாம். இதை எழுதுவதற்குத்தான் இப்ப உங்களுக்கு கலந்து கலந்து கொடுக்குறேன். இதை நான் தனிச்சு எழுத போறேன். இருந்தாலும் நீங்கள் எழுதி வாங்க. உங்களுக்குள் அந்த உண்மையின் உணர்வின் தன்மை அறிய முடியும். எழுத்தோடு போகல, அதை சிறிது நேரம் தியானித்தீங்கன்னா அது எப்படி அமிலங்களா மாறுது, உணர்வுகள் மாறுது, மனங்களுக்கு மாறுது, அந்த உணர்வின் அதிர்வுகள் மாறுது, அந்த உணர்ச்சி ஒப்ப அந்த பாறைகள் எப்படி ரூபங்கள் மாறுகின்றது, இந்த உணர்ச்சியில் கலந்த உணர்வுகள் தாவர இனங்களாக எப்படி மாறுது என்ற நிலையை உங்களால் அறிய முடியும். ஆக கடவுள் யார்? சந்தர்ப்பத்தில் எதன் வலிமை கொள்கின்றதோ அதன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தி அதுக்கு தக்க ரூபங்களை மாற்றுவதும் உள்நின்று இயக்குவது கடவுள். ஆக எதனின் வலு அது இருக்கின்றதோ இதை அடக்கி அந்த உணர்வின் தன்மை கொண்டு அது வாழச் செய்கின்றது. ஆக தனி ஒருவன் கடவுள் இல்லை. ஆகவே நாம் எதன் வலிமை பெறுவதோ அதன் வலிமை கொண்டுதான் அதன் அதன் நிலைகள் இயக்குகின்றது. அதனால் இப்படி இந்த கோள்கள் வளர்ச்சி அடங்கி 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 மிகப்பெரிய கோளாக மாறுகின்றது. அப்போ சுழற்சியின் வேகம் கூடுகின்றது. இப்ப எப்படி வியாழன் கோள், இப்ப நம்ம பூமி ஒரு நாள் என்றால் அது ரெண்டு, அதாவது ஒரு நாளுக்குள் ரெண்டு சுழற்சி வந்து விடுகின்றது. அப்ப ரொம்ப வேகமாக சுழற்சியின் தன்மை பெறுகின்றது. இந்த வியாழன் கோள் போலவே நமது சூரியனும் இதே போல வளர்ச்சி அடைகின்றது. வளர்ச்சி அடைந்து வேகத்தின் சுழற்சி அதிகமாகும் போது இப்படி அந்த சூன்ய பிரதேசத்தில் உருவான உணர்வுகள் பிரபஞ்சத்தில் அகண்ட அணுக்களாக இயங்கிக் கொண்டிருப்பது போல இந்த பூமி கவர்ந்த உணர்வுகள் இந்த உடலுக்குள்ளும் ஒன்றோடு ஒன்று இந்த பூமியின் தன்மைகள் இதாகி பெரிய கோளாக மாறுகின்றது. இப்படிதான் ஒன்றோடு ஒன்று மோதி எதிர்நிலையாகி அந்த உணர்வுகள் மாறுவதும் மனங்கள் மாறுவதும் உணர்ச்சிகள் மாறுவதும் பாறைகள் பழப்பதும் இதை போன்ற பூமிக்குள் அத்தகைய நிலை வளர்கின்றது. இப்படி வளர்ந்து கொண்ட உணர்வுகள் வளர்ச்சி அடைய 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 நம் முதலே நீரானது அதே போல சேர்த்துக்கொண்ட உணர்வுலாம் வெப்பத்தால் அமிலங்களாக மாறுகின்றது. தன் சுழற்சியின் வேகம் கூடும்போது அமில சக்தி அடைகின்றது. ஆக எல்லா விதமான பலவிதமான உணர்வின் தன்மையை உருவாக்கி இதை நாம் என்ன செய்யறோம், இந்த பஞ்சு மிட்டாயை நெருப்பு வச்சு ஜீனி போட்ட உடனே அதுல எந்த கலரை போடுறோமோ அந்த உணர்வின் தன்மை அதை படரும், அந்த பஞ்சு மிட்டாயை மாற்றம். இதே போல நூலாம்படை எப்படி தனக்குள் உணவாக உட்கொண்டு மலத்தை வெளிப்படுத்துகின்றது. அதில் எப்படி அகண்ட அண்டத்தில் சூன்ய பிரதேசத்தில் எப்படி மாறினதோ இதே போல பூமிக்குள் அது உணர்வின் தன்மை வளர்ச்சி அடைஞ்சு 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 பெரிய கோளாக மாறுது. அப்ப சுழற்சியின் வேகம் கூடும்போது வெப்பத்தின் தணல் கூடுது. அப்ப உடலுக்குள் சேர்த்து கொண்ட உணர்வு அனைத்தும் ஆவியாக மாற்றுது. அந்த ஆவியாக அந்த செவரந்து வெளிவரும் நிலைகள் தான் நூலாம்படை எப்படி தான் உணவாக உட்கொண்டு மலத்தை வெளிப்படுத்தி அந்த மலத்துக்குள் சிக்கொண்ட உணர்வுகளை அது உணவாக எடுத்துக் கொள்கின்றது. இதை போலதான் அது உமிழ்த்தும் உணர்வுகள் அந்த உணர்ச்சியால் தனக்குள் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு உணர்வுகளும் வெளிவரப்பும் போது இதுல விளைந்து எத்தகைய உணர்வின் தன்மை வெளி வருகின்றதோ அதன் உணர்வை கவரும் தன்மை வருகின்றது. அப்படிதான் இந்த நட்சத்திரங்கள் என்ற நிலையை உருவாகின்றது. அப்ப அது உமிழ்த்து நிலையில் வரிசைப்படுத்தி வரப்படும் போது இந்த நட்சத்திரத்தின் உணர்வு முதல்ல நட்சத்திரமாக மாறுகின்றது. அது உமிழ்த்து உணர்வு நினைச்சு சுற்றி வருகின்றது. அப்ப இதன் ஈர்ப்பு வட்டத்தில் இந்த ஒவ்வொரு விதமான உணர்வுகள் இப்படி இந்த 27 விதமான உணர்வுகள் அங்கே விளைகின்றது. இதே மாதிரி நமது சூரிய குடும்பத்தை போல இதே போலதான் எண்ணிலடங்காத சூரிய குடும்பங்கள் உருவானது. ஆகவே இது ஒரு பிரபஞ்சம் என்ற நிலையிலும் இப்படி பல ஆயிரம் பிரபஞ்சங்கள் சேர்த்து ஒரு அண்டம் என்ற நிலையும், இப்படி பல அண்டங்கள் சேர்த்து அகண்ட அண்டம் என்ற நிலையும், இப்படி அகண்ட அண்டத்தை எத்தனையோ வகைகளை பிரித்து இது ஞானிகள் காரண பேர் யாரு அந்த ஞானி? இதே அகசியம்தான். அந்த காரண பேர் வைத்து முதல்ல இந்த உலக நிலையை தெரியப்படுத்தியவர். ஆகவே இப்படியான அந்த உணர்வுகள் தான் வெளிப்படுத்தும் போது இப்ப அதை சுத்தும் போது எந்த உணர்வின் தன்மை அது பெற்றதோ அதை கவர்ந்து தனது சுழற்சிகள் தன் உணர்வை எடுத்து தனக்குள் இழுத்து அந்த நட்சத்திரம் உணவாக எடுத்து வளர்கின்றது. அதை சுற்றி இருப்பதுதான் பால்வெளி மண்டலம். இப்ப ஒரு வேப்ப மரத்தை எடுத்துக்கொண்டா அது எத்தனை விதமான கலவை ஆனதோ அத்தனை கலவையும் அந்த மரத்துக்கு பக்கம் வரும். அந்த மரத்துக்கு பக்கம் வந்த பின் இதுல எதன் உணர்வு இங்கு வலு கொண்டதோ அதன் அளவுகோல் படி ஒவ்வொரு இலையும் நுனி இருக்கின்றதை அது கவர்ந்து இதோட சேர்த்து அனுப்பும். ஆகவே இது சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய நீரை மேலே இழுக்கும் தன்மையும், அதே சமயத்தில் காற்றில் உள்ள நீரை புவி நீர்ப்புகள் தனக்குள் கலக்கும் சக்தி வருகின்றது. கலக்கும் சக்தி வரப்போகும்போது எப்படி நாம் ஒரு அணுவின் தன்மை ஒன்றோடு மோதும் போது அங்கே வெப்பமாகின்றதோ அதே போல இந்த நீருக்குள்ளும் இந்த உணர்வுகள் ஒரு தாவர இனங்களில் இதே போல மோதுண்டு அந்த உணர்வுக்கு தக்க விரிவடைகின்றது. அப்ப அதன் தன்மையும் மனங்கள் வெளிப்படுகின்றது.
ஏதாவது மரத்தின் ரூபமும் மரத்தின் கணமும் அதன் ஈர்த்து கொள்ளும் தன்மை வருவது போலதான் இந்த நட்சத்திரங்கள் அதன் அதன் வழியில் கவர்ந்து அது வளர்ச்சி பெறுகின்றது. அது வளர்ச்சி பெற்ற பின் இந்த இதே போல நட்சத்திரங்கள் தன்னுடன் இணைகின்றது. இப்படி உருவாகும் இந்த உணர்வு சக்தி பிறக்கும் போதுதான் இப்போ இது முதல்ல எதிலிருந்து உருவானதோ அதன் உணர்வை உணவாக எடுத்துக்கொள்ளும் திறன் பெறுகின்றது. இந்த நட்சத்திரம் தான். இப்பவும் சூரியன் நட்சத்திரம் தான். ஆகவே அதன் உணர்வை தனக்குள் கவர்ந்து அதை தனக்குள் பல உணர்வுகளை மாற்றி அதை பாதரசமாக மாற்றுகின்றது. அந்த பாதரசமாக மாற்றுவதற்கு முன்னாடி பலவிதமான உணர்வுகள் இது மிதந்து தனக்குள் கவர்கின்றது. கவர்ந்து 27 விதமான நிலைகள் வருகின்றது. இதுல ஆண் பெண் என்ற நிலையும் அடைகின்றது. ஆண்பால் பெண்பால் என்ற நட்சத்திரங்கள் வருகின்றது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள், அதன் அதன் கலர்கள், அதன் அதன் சுவைகள், அவனுடைய உணர்ச்சிகளை தூண்டும் நிலை கொண்டு 27 விதமான நட்சத்திரங்கள் உருவாகின்றது. அந்த 27 விதமான நட்சத்திரங்கள் உருவாக போகும்போது அது கவர்ந்து தனது பால்வெளி மண்டலங்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. அதில் வரும் ஆதி சக்தியிலிருந்து நம்ம வரப்போகும்போது தொடர் வரிசையாகும். இதெல்லாம் நீங்கள் கேசட்டில் பார்க்க போகும்போது இப்போ நம்ம சேர்த்து இணைத்து வந்த நிலைகள் நீங்கள் சேர்க்க வேண்டும். அதை நீங்கள் ஒரு புஸ்தக வடிவில் எழுத வேண்டும். அது அப்படி எழுத நீங்கள் தொடங்கினால் உங்கள் உடலுக்குள் இது ஆழமாக பதிந்துவிடும். ஆக நீங்கள் அண்ட அண்டத்துடனேயே நீங்கள் தொடர்பு கொண்டவர்களாகி. ஏன்னா குருநாதர் எழுத தெரியும்னா இந்த நினைவை அறியப்படுதான் தொடர செய்தார். ஆனால் இந்த உணர்வை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ள உதவும் என்பதற்குத்தான் பல பிரிவாக சொல்லி உணர்வின் தன்மை பதிவாக்குகின்றோம். அந்த பதிவின் நினைவை நீங்கள் விடப்போகும்போது இதுக்கும் ரெண்டுக்கும் இணைத்து பார்க்கும்போது நமக்குள் உருமாற்றமும் உணர்வின் தன்மை நாம் அறிந்து கொள்ள இது உதவும். ஆகையினால இதை இப்படி 27 விதமான நட்சத்திரங்கள் வருது. முதல்ல அணுக்களில் ஒருவருடைய அழுத்தம் கண்ட பின் ஓடுது. இதை அஞ்சி அது ஓடும்போது மற்றொன்றோட மோதி அந்த மோதலில் ஒவ்வொரு விதமான உணர்வு வரும். உதாரணமாக நமது பூமியில் இது தெளிவாக தெரியல, கசப்பின் உணர்வு கொண்ட வேப்ப மரம், அல்லது கசப்பின் உணர்வு கொண்ட மற்ற நிலைகள். அந்த கசப்பின் உணர்வு கொண்ட அந்த வேப்ப மரம் தன் கசப்பின் தன்மை ஈர்க்கும் சக்தி வருகின்றது. அது எதன் அதன் நிலை கலந்து கசப்பின் உணர்வானதோ அது கவரப்படும் போது அந்த மரத்துக்கு பக்கம் போனால் அந்த வேப்ப மரத்தின் தனித்தன்மை கூட தெரியாது. அது ஒரு புதுவிதமான உணர்வுகள். மரத்துக்கு பக்கம் போனோம்னா இந்த மனங்கள் வேற வித்தியாசமா இருக்கும். நீங்க இலையை எடுத்து நுகர்ந்து பார்த்தோம்னா அந்த மனம் வேறு விதமா இருக்கும். ஆக கசப்பின் தன்மை பார்க்கப்படும் போது இணைத்து கொண்ட உணர்வு வளருது. அதை கசைக்கும் போது தான் விதமா இருக்கும். நீங்க வேப்ப மரத்துக்கு பக்கம் போனீங்கன்னா அந்த கசப்பின் தன்மை வராது, அது வேறு விதமான ஒரு மனங்கள் வரும். ஏன்னா பல கலவைகள் இங்கே ஆன்மாவாக மாறுகின்றன. ஆன்மாவாக மாறி அதை எதன் எதன் கலவை கொண்டதோ அந்த உணர்வை கவர்ந்துதான் அது புவியின் ஈர்ப்புக்குள் அந்த இலையின் நுனி அளவிற்கு ஏரியில் எப்படி கவர்ந்ததை எடுக்கின்றதோ இதே போல வேம்பின் உணர்வை சூரியன் எடுத்துக்கொண்டால் அவருடைய அழுத்தத்தால் ரோஜாப்பின் மனம் இதன் அருகில் வராதபடி ஓடும். இப்போ இது ஓடும் வேகத்தில் இதனுடைய அழுத்தத்தை இருந்து ஒட்டாது இதனுடைய அழுத்தம் வரும்போது இதனுடைய இதுக்கு மோதாதபடி விலகிச் செல்லும் வேகம் கூடுகின்றது. அப்படி கூடும்போது வேகத்தின் அழுத்தம் அடுத்து ஒரு விஷச்செடியின் தன்மை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தால் அதனை மோதிவிட்டால் விஷத்தின் தன்மை தாங்கள் ஆகாதபடி சுழல ஆரம்பித்துவிடும். அப்ப ஆரம்பிக்கும் போது இந்த கசப்பின் தன்மையை அது நுகர்ந்துவிடும். அது மூன்றும் ஒன்றாக சேர்த்து இதுதான் வேதங்கள் கூறுவது. வேப்ப மரம் இருக்கு, அதனுடைய மனம் சாம இசை. ஆக ரோஜாப்பூ அதை ரிக், அதனுடைய மனம் சாம இசை. ஆக ஒரு விஷச்செடி ரிக், அதனுடைய மனம் சாம இசை. ஆகவே வேப்ப மரத்தின் மனத்தை நுகர்ந்தால் ஓய் அதனுடைய இசை, ரோஜாப்பூ மனத்தை நுகர்ந்தால் அதனுடைய இசை ஆஹா. அந்த உணர்வுக்கு தக்க ஆனந்தத்தை ஊட்டும் தன்மை வருகின்றது. ஆக ஒரு விஷச்செடியின் தன்மை நுகர்ந்தால் இது உச்சி கூட்டாருங்க, அதாவது அதனுடைய இயக்கங்கள் நமக்குள் அந்த அரிப்பின் தன்மை வரும்போது ஒவ்வொரு அணுவிலும் மோரப்படும் போதும் அந்த அணுக்களின் நாதங்கள் வெளிப்படுத்துகின்றது. அதனால் இசை என்ற நாதத்தை அன்று வேதங்கள் முழுமையாக கொடுக்கின்றது. இப்படி அது ஒன்றோடொன்று மோதிவிட்டால் இதன் அழுத்தத்தில் ஈர்த்து விஷச்செடியின் உணர்வுகளில் மோதிய பின் அது சுழல் காற்று போல ஆன பின் ஒன்றோடு ஒன்று சேர்த்து இணையும் சந்தர்ப்பம் இங்கு உருவாகின்றது. ஆனால் அதனுடைய சந்தர்ப்பம் விஷச்செடியின் மோதப்படும் போதுதான் இயக்க சக்தி அதிகமாகி சுழலின் தன்மை ஆகி மோதல் ஏற்படும் வெப்பமாகி வெப்பத்துக்குள் இவை அனைத்தும் ஒரு கலவையாகி அது ஆகும்போது இதற்கு பேர் அதர்வன. ஆக இந்த மூன்று குணங்களின் தன்மை செயலிழக்கப்படுகின்றது. மூன்றும் ஒன்றான பின் இதன் உணர்வின் தன்மை ஒன்றாக இணைந்து ஒரு புதுவிதமான மனங்களை உருவாக்குகிறது. மீண்டும் சாம இசை. ஆக புதுவிதமான இசைகளை வாசிக்க தொடங்கிவிடுகின்றது. ஆக அந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் எந்த நட்சத்திரத்தின் நிலையாலே இந்த உணர்வுகள் மற்றதோடு கலந்து இந்த தாவரங்கள் உருவானதோ இதற்கு எதிர்மறையான அந்த நட்சத்திரங்கள் மோதும் போதுதான் அந்த உணர்வுகள் இது எதிர்மறையாக இயக்கப்பட்டு இது இயக்கத் தொடங்குகின்றது. அப்ப அதை இயக்கத் தொடங்கும் போது எதன் உணர்வு பங்கு 100% வேம்பு என்றால், 10% ரோஜாப்பு என்றால், 3% விஷச்செடி என்றால் இது கவரும் திறன் பெறும் என்றால் ரெண்டரை ஐக்கியமான பின் அதன் உணர்வின் தன்மை அதன் நுகரும் தன்மை வருகின்றது. அப்படி நுகர்ந்து விட்டால் அந்த உணர்வு கொண்டு இது மூன்றும் சேர்த்து புதுவிதமான செடியாக வருகின்றது. நாம் வித்திலிருந்து செடியா, செடியிலிருந்து வித்தா என்ற நிலை வினாக்களுக்கு வேத நூல்கள் இது தெளிவாக கூறுகின்றது. ஆக நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் ஒன்றாக சேர்த்து அந்த உணர்வு புதுவிதமான வித்தாகும் போது எது கலவையானதோ புவியின் ஈர்ப்பால் அதை கவர்ந்து அந்த உணர்ச்சிகள் ஒப்ப செடியின் ரூபங்களும் மரங்களின் ரூபங்களும் மனங்களும் குணங்களும் மாறுகின்றது. இதுதான் வேதங்கள் இதே காரண பேரை வைத்து இதெல்லாம் அழைக்கின்றன.
ஆக நீங்க வேப்ப மரத்திற்கு அருகிலே சென்றால் அந்த கசப்பின் தன்மை அதிகமாக இருக்கும், வேற விதமாக இருக்கும். அந்த வேப்ப மரத்தின் இலையை நீங்கள் நுனி இலையை நசுக்கினால் வேறு விதமாக இருக்கும். அடிமரத்தின் இலையை நசுக்கினால் அது வேறு விதமாக இருக்கும். ஆக இது வளர்ச்சி பெறும் பருவம், இது வளர்ச்சி பெற்ற நிலைகள், இப்படி வித்தியாசமான மனங்கள் வரும். இதெல்லாம் குருநாதர். ஆக ஒவ்வொன்றும் இணையும் பருவமும் அதில் மனங்களின் குணங்களும் அதில் உணர்ச்சிகள் எப்படி இயக்குகிறது என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். இதை போன்றதான் இங்கே மரம் செடி கொடிகள் எப்படி விளைகின்றதோ இதை போலதான் வான் வீதியில் ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தன்மை கொண்டது. ஆனால் தனித்தன்மை கொண்டு அதை தனக்குள் கவர்ந்து கொண்ட உணர்வு தனது ஆன்மாவாக மாற்றுகின்றதுதான் பால்வழி மண்டலங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமும் தன் உணர்வின் தன்மை கவர்ந்து அதை தனக்குள் சேமித்து எப்படி மரம் தனது நிலைகளை எடுத்துக்கொள்கின்றதோ இதை போலதான் 27 நட்சத்திரங்களும் தான் கவரும் சக்தி பெறுகின்றது. ஆனால் கவர்ந்தாலும் அவனவன் உணர்வு அது வளர்ச்சி பெறுவதாக மற்றதோடு இணைந்து இந்த உணர்வு வளரும் சக்தி இல்லை. அதனால்தான் நட்சத்திரங்களில் ஆண்பால் பெண்பால் என்ற நிலைகள் உருப்பெறுகின்றது. பெண்பால் என்ற உணர்வு வரப்பும்போது தன் மற்றொன்றை உருவாக்கி அது உணர்வின் தன்மை அணுக்களை பெருக்கும் தன்மை வருகின்றது. ஆண்பால் என்பது எதை நுகர்ந்ததோ உடலின் தன்மை அமைப்புகின்றது. ஆக இதை போல தன் உடலின் அமைப்பானாலும் அந்த உணர்வின் கருத்தன்மை கொண்டு தன் இனத்தை விருத்தி செய்யும் தன்மை வருகின்றது பெண்பால். இதே மாதிரிதான் இந்த நட்சத்திரங்களில் நாம் எதன் உணர்வு அதிகமாக இருக்கிறதோ மரங்களில் ஆண்பால் பெண்பால் என்ற ரெண்டு மனங்கள் உண்டு. ஆக செடிகளிலும் ஆண்பால் பெண்பால் என்ற நிலைகள் உண்டு. இதிலிருந்து உருவாகும் அமிலங்களை அது வெளிப்படும் காற்று அழுத்தத்தால் வந்தப்ப இதன் உணர்வு ஈர்க்கப்பட்டால் அதை ஈர்த்து கொண்ட உணர்வு கொண்டு இங்கே வித்தாக உருவாகும் கருத்தன்மை அடைகின்றது. இல்லை என்றால் இங்கே வித்து உருவாகாது என்று இன்றைக்கு விஞ்ஞான ரூபத்தில் நாம் பார்க்கின்றோம். இந்த ஆண் சேவல் சேராத கருத்தன்மைகள் உருவாக்குகின்றன. ஆகவே தனது தனது உணர்ச்சிகளை தோன்றச் செய்து தனக்குத்தானே கருமுட்டைகள் உருவாக்கும் தன்மையை இன்ஜெக்ஷன் மூலமாக மாற்றி விடுகின்றன. அப்படி அந்த கருமுட்டைகள் வலுவடைந்தால் அதில் குஞ்சு பிரிக்கலாம். ஆக ஆண் சேவல் என்ற நிலைகள் உருவாக்கினால் இந்த உணர்வு வரும். இது கருவாகும் உணர்வின் தன்மை தன் இனத்தின் தன்மை அமிலமாக்கப்படும் போது இதில் ஏற்படும் அமிலங்கள் தான் மற்ற ஆண்பால் என்ற அணும் தன்மை இதில் இணைத்தால் இது உணர்வின் தன்மை கொண்டு அணுக்களை பெருக்கி அதை மற்ற தன் இனத்தின் கருமுட்டைகளை உருவாக்கும் தன்மை பெறுகின்றது. இது விஞ்ஞானிகள் இப்ப நிரூபிக்கின்றனர். அதில் கூட இந்த உணர்வின் தன்மை ஆண்பால் பெண்பால் என்ற நிலை இருந்தாலும் முட்டைகள் உருண்டிருப்பதனால் இதும்போது செதறி விடுகிறது என்றும் உணர்ச்சியின் அதிர்வுகளை மாற்றி அது செயலுக்கு வரும்போது சதுரமாக முட்டையிடும்படி செய்கின்றது. அந்த சதுரமாக முட்டையிடும்போது அந்த கோழி எத்தனை அவசியப்படும். இப்ப பார்க்கின்றோம் அல்லவா, இப்ப மற்ற உயிரினங்களின் மற்ற செல்களை இணைத்து இணைத்து இணைத்து, அதாவது ஒரே மாட்டின் பாகத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட கழுத்து பாகம் இருக்கும் உணர்வுகளும் ஆக உடல் பாகம் இருக்கும் நிலையும் இதே போல பல செல்களை எடுத்து பலவிதமான உணர்வை சேர்க்கையாகி ஆண் பெண் என்ற உணர்வின் தன்மை சேர்க்கப்பட்டு புதுவிதமான ஆடுகளை உருவாக்குகின்றன, புதுவிதமான மாடுகளை உருவாக்குகின்றன, புதுவிதமான உயிரணுக்களை உருவாக்குகின்றன.